Arimandapam captain. Uchanandal அணி கேப்டன். உச்சனந்தல் அணி கேப்டன். மீனாக்குளம் அணி கேப்டன். ஒரு ஆள் மட்டும் இருங்க. ஈஸ்ட் விங் ஏ அணியின் கேப்டன். கும்லாங்கரை அணியின் கேப்டன். இல்ல. தமிழ்பாடி அணியின் கேப்டன். நல்லிக்குறிச்சி அணியின் கேப்டன்.
புண்ணு.
அட்வான்ஸ் 5 மினிட். கடைசி 5 நிமிடம்.
Third raid.
2001 நன்கொடை வழங்கிய எம் கருப்புசாமி IOP Veerasolan அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதோடு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஃபர்ஸ்ட் கிரிக்கெட் நல்லுக்குறிச்சியும் திருச்செல்வபுரமும்.
அவருக்கு பதிலாக அவர் தம்பிக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. 3001
அண்ணா கையில வச்சுக்கானே, முத்தனேரி கையில வச்சுக்கானே.
எம் தங்கதுரை அவர்கள் நன்கொடை வழங்கிய அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதோடு
உச்சநந்தல் இரண்டாவது கிரிக்கெட் உச்சநந்தல் ஈஸ்ட் கிங் ஏ. செகண்ட் கிரிக்கெட்ல
பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
மணிமொழியன் முத்தனேரி 4 புள்ளிகளும் ஆவியூர் 1 புள்ளிகளும்.
அவருக்கு பதிலாக அவர் சகோதரர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவருக்கு பதிலாக அவர் சகோதரர் கோபிக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
மூணாவது கிரிக்கெட்ல மீனாக்குளம் மணிப்பிரதேஷ் கோபிபுரம். முத்தனேரி அணிக்கு தேர்ட் ரவுண்ட்.
கோபி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஓய் இரியா இரியா ஓய்.
2001 நன்கொடை வழங்கிய வினோத்குமார்
ஆமா ஆமா.
நாலாவது கிரிக்கெட்ல தமிழ்பாடி அரிமண்டபம்.
தமிழர் தேசிய கழகம் நரிக்குடி ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு பதிலாக அவர் மனைவி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
லாஸ்ட் 2 மினிட், கடைசி 2 நிமிடம்.
அவருக்கு பதிலாக அவர் மகனுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
மணிமொழியன் முத்தனேரி 4 புள்ளிகளும் ஆவியூர் 3 புள்ளிகளும். அண்ணா ஃபர்ஸ்ட் கிரிக்கெட்ல வரையாமே திருச்செல்வபுரம் நல்லிக்குறிச்சி. இரண்டாவது கிரிக்கெட் உச்சநந்தல் ஈஸ்ட் கிங் ஏ. லாஸ்ட் 1 மினிட், கடைசி 1 நிமிடம்.
சிறப்பு பரிசு 5001 வழங்கிய பி கலா பாய்ஸ் வினாக்குளம் அவர்களை வருக வருக என கமிட்டி சார்பாக வரவேற்கப்படுகிறது.
அண்ணே ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க, ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க.
கோபால் என்பிக்கு உச்சநந்தல் அவர்களை கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது.
அண்ணே வாங்கண்ணே.
திருச்செல்வபுரம் நல்லுக்குறிச்சி. இரண்டாவது மேட்ச் உச்சநந்தல் ஈஸ்ட் கிங் ஜே. மூணாவது மேட்ச் மீனாக்குளம் மகிழ் பிரதாப் கிளவிக்குளம். நான்காவது மேட்ச் அரிமண்டபம் தமிழ்பாடு.
5001 நன்கொடை வழங்கிய பி கலாம் பாய்ஸ் மிலாக்குளம் அவர்களை பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. 5001 வழங்கிய ஏ கோபால் MRK Uchanandal அவர்களை பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அஞ்சாவது குறிப்பிட்ட.